ராமநாமா சொன்ன பலன் இந்த லலிதா திருசதியில் கிடைக்கிறது. என்ன? லக்ஷ்மணாக்கிரஜ பூஜிதாயை நமஹ, லக்ஷ்மண அக்ரஜ பூஜிதாயை நமஹ. லக்ஷ்மணனுடைய அண்ணன் ராமன், பிரபு ராமன், அவனுடைய நாமாவளி இங்கே வந்துடுது. அதனால் சௌக்கியமாக ராமபிரானுடைய பேரருள் எல்லாருக்கும். கிருஷ்ணாவதாரமும் ராமாவதாரம் வரும்போது ராமனை சொன்னாதான், பிரபு ராமன்னு சொன்னாதான் எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த இது இங்கே வந்துடுது. பிரபு ராமன் சொன்னாதான் வருதா, கிருஷ்ணனை சொன்னால் வரலையான்னா நிச்சயமாக இவ வந்து கிருஷ்ணாங்கரியை நமகன்னு சொல்கிற மாதிரி இவ தான் யசோதா கர்ப்ப சம்பூதா, இவ தான் யசோதையினுடைய வயிற்றுல கர்ப்பத்தில் இருந்தவ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மகராகிய நிதி, குந்தாகிய நிதி, சுகச்சப நிதி, முகுந்த நிதி, மகாநிதி, சங்கநிதி, பத்மநிதி சொன்னேன்னு இல்லையோ, இந்த நிதிகள் எல்லாமே எல்லாருக்கும் லக்ஷ்மி கடாட்சம் தான். எல்லாருக்கும், யாருக்கு வேண்டாம் தனம்? எல்லோராலும் விரும்பப்படுவது தனம். தனம் எல்லாருக்கும் வேணும். முதல்ல மருத்துவ செலவு, திடீர்னு கல்யாணம், திடீர்னு படிப்பு செலவு, திடீர்னு ஃபீஸை கொண்டா அப்படின்னுவான். எல்லாத்துக்கும் பணம் வேணும். பணம் வச்சுட்டாச்சுன்னாக்கா எல்லாம் சரியாக போயிடும். இந்த லலிதா திருச்செதியில் இந்த தாம்பூல தாரிணி பூஜை பண்ணிவிட்டு இதை வாங்கி சேவனம் பண்ணுறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த தனம் அப்படி கொழிக்குமா. என்ன அப்படியே வந்து கிம் கரோமி கிம் கரோமின்னு சொல்கிற மாதிரி.